நம்மளுடைய ஆம்பூர் பகுதியை சார்ந்த K M N U hospitals இணைந்திருக்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நான் இங்க எப்பவுமே இங்க பேசுறப்போ சொல்றது உண்டு, நிறைய கூட்டங்கள்ல நிறைய ஊர்கள்ல பைபாஸ் ரோடுகள் இருக்கும், சரிங்களா? எல்லா ஊர்கள்லயுமே பைபாஸ் ரோடுகள் இப்ப வந்துருச்சு. நம்ம ஊர் மட்டும்தான் சிறப்பு என்னன்னா, நம்ம ஊர் இருக்கிறதே பைபாஸ் ரோட்ல தான். வாணியம்பாடியில இருந்து ஆம்பூர் வரணும்னா நீங்க பைபாஸ் ரோட்ல தான் வரணும், திருப்பத்தூர் போகணும்னா பைபாஸ் ரோட்ல தான் போகணும். சோ பெருவாரியா நாம எல்லாருமே இந்த ரோடை யூஸ் பண்ற யூசர்ஸா இருக்கிறோம். சோ இந்த நான் சொல்வேன், அதான் நம்ம ஊர் மட்டும்தான் பைபாஸ்லயே இருக்கு அப்படின்னு. சோ இந்த மெட்ராஸ் காலிக்கட் ரோடு, எம்சி ரோடுன்னு சொல்றாங்க. நான் நிறைய சமயம் நினைப்பேன், இந்த சில மன்னர்கள் ஏதாவது சொல்றப்ப ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிகாமணி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது போல லட்சம் தலை வாங்கிய ஒருவேளை எம்சி ரோடா இருக்குமோ அப்படின்னு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் ரோடுல ஒண்ணு வாணியம்பாடி ஆம்பூர், அதிகமா திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆம்பு ஆம்பூர் வாணியம்பாடி பகுதிகளை சார்ந்து இந்த ரோட் ஸ்ட்ரெச்ல தினமும் ரத்தம் சிந்தாம இருக்கிறது இல்ல. அதை ஒரு ஒரு முறை நான் பாக்குறப்பையும் உண்மையாவே உள்ளபடியா ஒரு சகோதரியா நான் வந்து ஒரு செகண்ட் அதை பார்த்துட்டு அப்படியே நிப்பேன், என்னடா இன்னைக்கு இப்படி இருக்கே, ஒரு நாளாவது ஒரு ரத்தம் இல்லாம விபத்து இல்லாம இந்த பகுதி வந்து இருக்காதா அப்படின்னு நான் எப்பவுமே யோசிக்கிறது உண்டு. சோ இப்போ விபத்து அப்படின்னா எல்லாத்தையுமே ஒரு அடிப்படையில இருந்து அணுகக்கூடிய ஆளு பொதுவாவே. சோ விபத்துனா எப்படி ஏற்படுதுங்க? விபத்து மூணு விதத்துல மட்டும்தான் ஏற்படும். ஒண்ணு மேன் மிஸ்டேக், நம்மளுடைய தவறால். இல்ல மெஷின் மிஸ்டேக், பிரேக் பிடிக்காம போலாம், வேற ஏதாவது ஒரு பிரச்சனை மெஷின்ல இருக்கிறது. மூணாவது ஒண்ணு மிக முக்கியமானது ரோடோட மிஸ்டேக், சரிங்களா? சோ இந்த மூணையும் நாம கவனத்துல கொள்ளணுங்க. நீங்க டிரைவ் பண்றீங்களோ அல்லது உங்களோட டிரைவர் ஓட்டுறாங்களோ, சரிங்களா? சோ நீங்க ஒரு ரொம்ப கடுமையான கோவத்துல இருக்கீங்கன்னா வண்டி எடுக்காதீங்க. அதே போல உங்களுக்கு இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னு சொல்லப்படுற பிளட் பிரஷரோ சுகரோ இல்ல வேற ஏதாவது ஒரு மெடிக்கல் உங்களை நீங்க இதுல இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம தானே போய்க்கலாம், முப்பது வருஷமா வண்டி ஓட்டுறோம் இன்னைக்கு புதுசான்னு நினைக்க கூடாது. என்னைக்கு எடுத்தாலும் வண்டி எடுக்கிறது அன்னைக்கு புதுசுங்க. நீங்க முப்பது வருஷம் அனுபவம் உள்ளவங்களா இருக்கலாம் வண்டியில, எப்படினாலும் நான் சமாளிச்சுக்குவேன்னு நினைக்கலாம், கிடையாது. தினம் தினம் நீங்க ஓட்டுறதும் புதுசுதான். சோ நீங்க வண்டிகள் வச்சிருந்தாலும் நீங்க ஓட்டினாலும் அல்லது உங்களோட டிரைவர்ஸ் ஓட்டினாலும் இல்ல உங்களோட வீட்டுல இருக்கிற வீட்டுல இருக்கிற ஒரு வண்டி இல்ல நெருங்கின நண்பர்கள் தோழர்கள் உறவினர்கள் வீட்டுல இருக்கிற வண்டினாலும் முதல்ல வந்து யார் ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு போதிய அளவு ஓய்வு இருந்திருக்கணும். அவங்க ஒரு டென்ஸ்டான கண்டிஷன்ல எடுக்கக்கூடாது. இப்ப யாராவது உங்க வீட்டுல ரெண்டு பேர் வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க இருக்கிறீங்க, இப்ப ஒரு டென்ஷனான சூழ்நிலை, ஏதோ ஒரு ஒரு இடத்துக்கு போறீங்க அவசியமான இடத்துக்கு அப்படின்னா யார் கொஞ்சம் நிதானமா இருப்பீங்களோ அவங்க ஓட்டுங்க.
ஸோ அப்புறம் நான் முதல்ல சொன்ன மாதிரியே எல்லாருமே உங்களோட உடல் நலன்ல கவனத்தை எடுத்துக்கணும். ஈவன் டாக்டர்ஸா இருந்தாலும் மற்ற எல்லாருக்கும் நீங்க சர்வ் பண்ணுவீங்க, சில சமயம் உங்களே கவனிக்க மறந்துடுவீங்க, அந்த அப்படியே ஓடிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால எல்லாருமே உடல்நிலையை பார்த்துக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேங்க. அடுத்து வண்டி வாகனம். இப்ப கூட நம்ம சென்னையில, தூத்துக்குடியில எல்லா இடத்துலயும் நிறைய வந்து நீர் வந்துருச்சு, நிறைய வண்டிகள்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. என்னோட ஒரு தம்பி, ஒரு தெரிஞ்ச தம்பி, ஊடகத்துறையில இருக்கிற தம்பி, அவர்கிட்ட கேட்டப்ப, அக்கா கார் போயிடுச்சு, வண்டி டூ வீலர் போயிடுச்சுக்கா. சரிப்பா இன்சூரன்ஸ் பண்ணியா? பண்ணலக்கா அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம என்னன்னா, இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா டூ வீலர் கார் ரெண்டுமே, இப்ப டூ வீலர் எடுக்கிறேன்னா ஹெல்மெட் போடாம வண்டி எடுத்ததே கிடையாது. கார் எடுக்கிறேன்னா சீட் பெல்ட் போடாம எடுத்ததே கிடையாது. அதே போல எப்பவுமே டைமர்ல நோட் பண்ணி எப்போதுமே இன்சூரன்ஸ் எப்ப முடியுதோ அதுக்கு முன்னமே தான் இன்சூரன்ஸ் எடுத்துருவேனே தவிர ஒரு நாள் கூட தள்ளி போக மாட்டேன். சோ அதே போல நீங்களும் உங்க வண்டி வாகனங்கள்ல வண்டி சரியா இருக்கா, சர்வீஸ் விடணுமா, ஆயில் மாத்தணுமா, அந்த வண்டியோட தன்மை நீங்க அதை வந்து ரொம்ப சரியா பாத்துக்கணும். முதல்ல உங்க உடல்நிலை சரியா பாத்துக்கணும்.